பட்டப்பகலில் நெல்லையில் நடந்த கொலை குறித்து தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. அதிர்ச்சியூட்டும் பின்னணியாக அமைந்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றம் மாநகர பகுதிக்குள்ளேயே திருச்செந்தூர் சாலையில் அமைந்துள்ளது. நாள்தோறும் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த நீதிமன்றத்திற்கு வழக்கு தொடர்பாக வந்து செல்வதுண்டு. இந்த நிலையில் நீதிமன்ற வளாக வாசலில் இருபதற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபடுவார்கள். நீதிமன்ற வாசலில் சோதனைக்கு பிறகுதான் அனைவரும் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். இந்த நிலையில் இன்று காலை ஒரு பத்து இருபது மணி அளவில் நீதிமன்ற வளாகத்திற்கு உள்ளே இருந்து ஏழு பேர் கொண்ட கும்பல் ஒரு நபரை விரட்டி வந்து நீதிமன்றத்திற்கு வெளியே வாசலில் அவரை அரிவாளால் முகம், தலை உள்ளிட்ட பகுதிகளில் வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பி ஓடியிருக்கிறார்கள். ஏராளமான போலீசார் பாதுகாப்புக்கு நின்ற நிலையில் சிறப்பு உதவி ஆய்வாளர் மட்டும் கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய நபர்களை துரத்தி சென்று ஒருவனை பிடித்து அழைத்து வந்திருக்கிறார். அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடைபெற்று வந்திருக்கிறது. நீதிமன்றம் முன்பு கொலை சம்பவம் நடந்ததால் அதிர்ச்சி அடைந்த வழக்கறிஞர்கள் நீதிமன்ற வாசலில் நின்றபடி காவல்துறைக்கு எதிராக முழக்கங்களையும் எழுப்பினார்கள். கொலை முயற்சி வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராக வந்த மாயாண்டி திருநெல்வேலி நீதிமன்றம் முன்பு வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தற்போது திருநெல்வேலியை உலுக்கியிருக்கிறது. தற்போது போலீசார் நான்கு பேரை கைது செய்திருக்கிறார்கள். இதன் பின்னணி குறித்து தற்போது அதிர்ச்சி ஊட்டும் தகவல் வெளியாகியிருக்கிறது. கீழநந்தம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருந்த ராஜாமணி என்பவர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கொல்லப்பட்டிருக்கிறார். இவருடைய கொலைக்கு பழிக்கு பழியாக நெல்லை நீதிமன்ற வாசலில் வைத்து மாயாண்டி என்பவரை கொலை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதாவது தான் சார்ந்த சமூகத்தில் தாதாவாக வலம் வர வேண்டும் என எண்ணியிருந்த மாயாண்டி மற்றொரு சமூகத்தைச் சேர்ந்த ராஜாமணியை கூட்டாளிகளோடு சேர்ந்து கொன்றதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தனது அண்ணன் ராஜாமணியை கொன்றவரை பழிதீர்க்க இத்தனை ஆண்டுகளாக முடிவெட்டாமல் முகசவரம் செய்யாமல் சபதமேற்று காத்திருந்திருக்கிறார் அவருடைய தம்பி மனோராஜ். நீதிமன்றத்திற்கு கொலையாளி மாயாண்டி வருவதை அறிந்து கொண்டு திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். நீதிமன்ற வாசலில் காத்திருந்த அந்த கும்பல் அவரை நீதிமன்ற வாசலிலேயே வெட்டி சாய்த்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தான் தற்போது தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கிறது.
என் தம்பி வந்து இப்படி, என் பேர் மாரிச்செல்வம், என் அப்பா பேர் சண்முகம், என் அப்பா கூலி வேலை பார்க்கு, கீழநத்தம், எனக்கு மேலூர், கீழநத்தம் மேலூர். அடுத்து வந்து என் தம்பி மாயாண்டி வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கொலை வழக்கில் வந்து சேர்த்தாங்க. இப்போ அதுக்கு அதில் உள்ளே போயிட்டு வந்துட்டான். மறுபடியும் உள்ளே போயிட்டு வெளியே வந்து கோயம்புத்தூரில் இருந்தான். கோயம்புத்தூரில் சும்மா ஸ்பெஷல் டீம் வந்து கோயம்புத்தூரில் போய் மெனக்கெட்டு பிடிச்சி பிட்டப்பு கேஸ் பொய் கேஸ் போட்டாங்க. அதுலேருந்து வெளியே வந்து இப்போ பத்து நாள் ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ளே தான் இருக்கும். அதுலேருந்து வெளியே வரவும் மறுபடியும் இங்கே ஊரில் இருக்கக்கூடாது, வெளியூர் போனாலும் பிடிப்போம், வீட்டில் எல்லாம் உங்கள் அப்பா எல்லாரையும் கேஸில் சேர்ப்போம், உங்கள் அண்ணனை சேர்ப்போம் அப்படின்னு எங்கள் வீட்டில் வந்து மிரட்டுதாங்க. அப்போ சரி இவ்வளோ மிரட்டுதாங்களா, நம்ம வாய வாய்தாவை அப்புறம் ரீகால் பண்ணிடணும்னு வாய்தா ரீகால் பண்ணால் நீ கூட்டு போயிருந்துச்சு. ரீகால் பண்ண போயிருந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஏழு பேர் கிட்ட காரில் வந்தாங்க. காரு பைக்கு எல்லாத்துலேயுமே வந்தாங்க. வந்த இடத்துல இப்படி என் தம்பியை வந்து வெட்டிட்டாங்க.
இப்போ என்ன சொல்ல, கோர்ட்லேயே வந்து பாதுகாப்பு இல்லை. கோர்ட்டில் எதுக்கு வராங்க? வேறு வயதாக்கு போலீஸ் பாதுகாப்பு இருக்கிறதுக்கு தான் வராங்க. கோர்ட்லேயே பாதுகாப்பு கொடுக்கல. வேறு நாங்கள் எங்கே தான் போவேன்? இதுக்கு உ- உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும். இதுக்கு உண்மையான ஒரு நீதி வேணும்.
அது வரைக்கும் உடல் வாங்கணும்.
அது வரைக்கும் இது பாடியை வாங்க மாட்டோம், உடலை வாங்க மாட்டோம்.
திருநெல்வேலி சார்பு நீதிமன்றத்தில் உள்ள ஒரு வழக்குக்காகவும் மகிழா நீதிமன்றத்தில் உள்ள ஒரு வழக்குக்காகவும் இறந்த நபர் மாயாண்டி மற்றும் அவரது சகோதரர்கள் திருநெல்வேலி நீதிமன்றத்திற்கு வந்து வந்திருந்த வேளையில் சில சமூக விரோதிகளால் ஏழு பேர் கொண்ட கும்பல் கொண்ட சில சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள் செய்யப்பட்டுள்ளார். மேற்படி சம்பவம் கிட்டத்தட்ட கா காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையிலே நடந்தேறிய போல் நடந்து நடந்த நடந்தேறியுள்ளது. அது அதுபோக வழக்கறிஞர்கள், பொதுமக்கள், அனைத்து அனைத்து க தரப்பு அதிகாரிகள் அதிகாரிகள் முன்னிலையில் நடந்தது. இதனால் மிகுந்த பதட்ட பதட்டத்துக்குள்ள உண்டான சூழ்நிலையில் அனைத்து மக்களும் அலறி அடித்து ஓடி தங்களது தங்களது உயிரையே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் அவங்க செல்ல செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது இது காரணம் இந்த இன்றைய அரசின் சட்ட ஒழுங்கு சீரழிவு சட்ட ஒழுங்கு சீரழிவு தான் இதுக்கு காரணம். நீ நீதிமன்றத்தின் அழைப்பாணைக்கு இணங்க ச சம்பந்தப்பட்ட க குற்ற குற்றவாளிகள் நீதிமன்றத்திற்கு ஆஜராக வரக்கூடிய வழியில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும்போது ம மக்களுடைய பாதுகாப்புக்கும் வழக்கறிஞர்களின் பாதுகாப்புக்கும் அங்கே வ வரக்கூடிய சாமானியர்களின் பாதுகாப்புக்கும் கேள்வி கேள்விக்குறியான நிலையே உள்ளது.
எனக்கு நம்ம என்ன டிமாண்ட் வச்சு
இங்கே வச்சிருக்க டிமாண்ட் இப்போ வந்து உண்மை குற்றவாளிகள் உண்மை குற்றவாளிகளை அற கைது பண்ணணும்.
இப்போ ஒரு ஏழு பேரை கைது பண்ணதா காவல்துறை சொல்லுது.
ஆமாம்,
அது உண்மைதானா? நீங்கள் அதை நான் நம்புறீங்களா?
இல்லை கைது பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அது போக விசாரணை பண்ணி அதில் மே மேற்கொண்டு எந்தெந்த குற்றவாளிகள் வராங்க அப்படிங்கிறதையும் நாங்கள் புலனாய்வு பண்ணி நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை வேற ஏதாவது பெரிய ஆட்கள் சம்மந்தப்பட்டதா நீங்கள் கருதுவீங்களா?
முதற்கட்ட விசாரணைகள் அந்த மாதிரி எதுவும் இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஆனால் விசாரணையில தான் தெரியும்.